Hi, welcome back to our channel.
தங்கமே தங்கமே எம்பட தங்கமே.
என்னடா எதுவுமே சொல்லாமல் வெறும் ஆனியனை மட்டும் கட் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு ஒயிட் புலாவ் recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும். வெறும் ப பட்டாணி, பச்சை மிளகா, இதில் வந்து கேரட், பீன்ஸ் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் வந்து வெறும் பட்டாணி மட்டும்தான் இப்போ இன்றைக்கி நான் போட்டு செய்ய போகிறேன். இது வந்து கொத்தமல்லி அண்ட் புதினா ரெண்டும் சேர்ந்து ஒரு க கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கலாம். ஸ்பைசஸ்லாம் நான் ஸ்மெல்லுக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் இது வந்து ஆட் பண்ணணும். அரிசி வந்து நான் கட் பண்ணும் போதே ஊற வச்சுருக்கேன். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. குக்கர் நல்லா சூடாகட்டும். என் வாய்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா த்ரோட் பெயின் இருக்குது. எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். இப்போது ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கும் போது கொஞ்சம் இந்த உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துக்கணும்னா ஆனியன் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பச்சை மிளகா உங்களுக்கு தேவையான, நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒன் ஸ்பூன் வந்து இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டாக யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு இந்த மாதிரி கடையில் வாங்குகிற பேக்கெட்ஸ்லாம் யூஸ் பண்ணால் நம்ம எவ்வளோ தான் வெங்காயம் தக்காளி எல்லாமே நிறைய போட்டு வந்து அந்த டேஸ்ட் வராது. நீங்கள் வீட்டில் இஞ்சி பூண்டு அரைச்சி போடுற பேஸ்ட்டு தான் வந்து உங்களுக்கு ஃப்ளே எல்லா நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண உடனே புதினா கொத்தமல்லி கொஞ்சமாக ஆல்ரெடி ஒரு கை ஃபுல்லாக எடுத்து வச்சிருந்தோம்ல, அதுலேருந்து கொஞ்சமாக இப்போ ஆட் பண்ணிக்கலாம். வதக்கும் போது ஏன்னா கொஞ்ச நேரம் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். க்ளோஸ் பண்ணி வதக்கி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணும் போது தான் வந்து நல்லா அந்த ஸ்டீம் உள்ளே இருந்து நல்லா வேகும். இப்போ நம்ம ஓப்பனில் வச்சிட்டோம்னா சரியாக வேக சீக்கிரமாக வேகாது. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நான் இன்றைக்கி ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேன். ஸோ அதனால் மூணு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி இந்த மாதிரி கொதிக்கும் போது அரிசி ஆட் பண்ணும் போது தான் வந்து நல்லா வேகும், சீக்கிரமாக வெந்து வந்துடும் நம்மளுக்கு. இது பாதி வெந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம உப்பு இருக்கா எல்லாம் செக் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, போடும் போதே கொஞ்சமாக போட்டு மீதி இருந்த புதினா கொத்தமல்லி இது கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நல்லா கொஞ்சம் கலத்தி விட்டுடலாம்.
ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது பார்க்கலாம். நீங்களே பாருங்கள், அரிசி எவ்வளோ குழையாமல் நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாக இருக்குது. இதுக்கு ஒரு சிக்கன் கிரேவி மட்டும் வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தைப்பூசம் வர்றதுனால சிக்கன் கிரேவி செய்ய முடியாது. நீங்களும் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.